யாக வீசுவிரும் கொடிகால மக்களிடத்திலும் உள்ள சர்வமூல மந்திர அனுகிரீத மகாநீராகி பகவான் சலை ஆண்டவர்களே முக்திபால். முன்னொரு தங்குலசி குலமாமணி வினிதய பெருமாள் குணனும் கன்று தன்னை அறிந்த குண கடல் மாமணிகள் என்னையோ மன்னவர் தன்னில் அறிந்திட இதயம் திறந்தே சொன்னவராதி பெருஞ்சோதி செங்கமலம் பதமே. எல்லாருக்கும் நமஸ்காரம். அண்ணனுங்க சாலையம்பத்திலேருந்து அந்த ஜீவாமிர்த ஊற்றுல ஊறி திளைத்து உறைந்து கிடந்ததை தன் உணர்வினால் உருக்கி அந்த தேவ மனம் கமழ நாம் எல்லோரும் இது நேரம் வரை சலிப்பில்லாமல் கேட்கும்படியாக பேசிக் கொண்டிருந்ததை நாம் எல்லோரும் உணர்வோம். இதே நிலை நீடிக்க வேண்டும் என்பது அவர்களது விருப்பத்தை கொண்டு மீண்டும் மீண்டும் இதே போல இன்னும் குறுகிய காலகட்டத்திற்குள் இந்த சபை, இந்த மாதாந்திர சபை என்பது மீண்டும் மீண்டும் தொடரும்படியாக, தொடரும் வண்ணமாக நாம் அதை நடத்த வேண்டும் என்பதை இந்த சபையின் வாயிலாக நாம் எல்லோரும் உறுதி கொள்வோம். ஆமா, ஏன்னா எல்லாருக்கும் அந்த ஏக்கங்கிறது வந்து ரொம்ப இருந்துட்டு இருக்கு. ஜெயஸ்தன் சாலை ஜெயசுந்தர அண்ணா அவர்களும் சாலை சத்யமூர்த்தி அண்ணா அவர்களும் வாக்கு அப்படி தெய்வத்தினுடைய திருவாக்கை பத்தி அவங்க ரொம்ப சிறப்பாகவும் அந்த திருவாக்கினுடைய வல்லபம் ஒரு மனிதனை எந்த நிலைக்கு ஏற்றுகிறது என்பதை நுணுக்கமாகவும் நமக்கெல்லாம் அவங்க வந்து பங்கிக்கிட்டாங்க. வாக்குன்னு சொன்ன உடனே இப்ப அண்ணன் வந்து பெரும்பான்மையா அந்த இதை பத்தி எல்லாம் பேசினாங்க. அதாவது இந்த அரசியல் செல்வாக்கை பத்தி கொஞ்சம் பேசினாங்க. அரசியல்ல ஒரு வாக்கு குறைஞ்சு போயிட்டாலும் அவங்களுடைய கீர்த்தி, பதவி, அந்த அதிகாரம், அந்த ஆட்சி அமல், அந்த பெருமை, புகழ் எல்லாமே போயிடும். ஒரு வாக்கு தான். அதை 1 லட்சம் வாங்கியிருந்தாலும் 1,00,001 ஒருத்தவங்க வாங்கிட்டாங்க அப்படின்னு சொன்னா அவங்களுடைய ஆட்சி அதிகாரத்தை இழந்துட வேண்டியதுதான், வேற வழியே கிடையாது. அப்ப அந்த ஒரு வாக்கு என்பது அது மிகப்பெரிய உன்னதமுடையது. ஒரு அரசியல்வாதி அவங்க ஆளக்கூடிய அந்த பெருமதிப்பு, சௌரியம், சந்தோஷம், அந்த அதிகார ஆட்சி அமெல்லாம் நடத்தக்கூடிய ஒரு குறுகிய கால மதிப்புடைய ஒரு ஆட்சி. 5 வருட ஒரு சதவீதத்தை முன்னிட்டதுதான் அந்த அரசியல் அமைப்புங்கிறது. ஆனால் அதற்காக அவர்கள் படக்கூடிய பாடெல்லாம் நம்ம நினைச்சு பார்த்தோம்னாக்கா ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. தன் சொத்தை முதல்ல இழக்கிறாங்க, தன்னுடைய நேரங்காலத்தை இழக்கிறாங்க, தன்னுடைய வாக்கு வல்லபத்தை இழக்கிறாங்க, மூச்சை இழக்கிறாங்க, எதை எதையோ இழந்து அந்த 5 வருஷ அற்பகால ஒரு அரசியல் அமைப்புல அந்த சந்தோஷத்தை அனுபவிக்கிறதுக்கு அவங்க அவ்வளவு பாடுபடுறாங்க. இப்ப அதெல்லாம் விட யுகங்கோடி கால வாழ்க்கைக்கு நம்மளை ஏற்றி வைக்கிறாங்களே, இந்த உலகத்தை ஆள்பவர்களுக்கு நாம் வாக்களிக்கிறோம், இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனால் உலகத்தையே படைத்தவர்கள் நமக்கு வாக்களிக்கிறார்கள். இந்த வாக்கு மிகவும் முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. ஏன் அப்படின்னா, நீங்க யுகங்கோடி கால நரக அவஸ்தையில் இருந்து மீண்டு யுகங்கோடி கால பேரின்ப வாழ்க்கையை பெறக்கூடிய அந்த பதவியை, அந்த சொர்க்க பதவியை, அந்த கைலாய பதவியை நீ அடைவதற்கு இறைவனே படைத்த இறைவனே நமக்கு வாக்களிக்கிறார்கள். அந்த வாக்கை பற்றி தான் இவ்வளவு நேரமா எல்லாரும் பேசிட்டு இருந்தாங்க. அடுத்தபடி ஐயப்பண்ணா அவர்களும் செவி உணவை பத்தி நல்லா அப்படி சொன்னாங்க. செவிக்கு உணவருந்துவது என்பது உன் மெய் ஆசானி ஞான சைதன்ய திருவார்த்தைகளை உன் உள்ளம் சம்மதிக்க பூரித்து செவிமடுப்பதாகும். ஏன்னா அந்த செவி உணவு உன் ஜீவனுக்கு உஷ்ணத்தை தருகிறது, தேஜஸை தருகிறது, நித்திய வாழ்க்கையை தருகிறது, பிறவி பிணியை நீக்குகிறது. அந்த பாவச்சுவாடை, அந்த பாவ சேற்றிலிருந்து நம்மளை உலர்த்தி மேம்பாடான பாதைக்கு நம்மளை உருவாக்குகிறது. அப்ப அவருடைய வாக்கு, அவங்களுடைய திருவாக்கு, அதுவே செவி உணவாக நமக்கு அவர்கள் வழங்கி கொண்டிருந்தார்கள். மிகப்பெரிய அந்த திருவாக்கப்பட்டு இது எப்படி இருக்கு அப்படின்னா, ஒரு நாற்றமுடைய சிப்பிக்குள் முத்தை தோன்ற செய்வது போல் இருக்கிறது அப்படிங்கிறாங்க. ஏன் அப்படி சொல்றாங்க? ஏன்னா இந்த அழிய உடம்புக்குள்ளதான் அந்த அழியாத உடல் இருக்கிறது. நீ அந்த இறைவனை அடைவதாக இருந்தால் உன்னுடைய குறை தேகத்தை கொண்டு அடைய முடியுமா? முடியாது. ஏன்? நீ ஒரு அடிதே. உன்னோடு அந்த இறைவன் கூடி பழகுவதாக இருந்தால் தேகமற்ற இறை சொரூபத்தின் வல்லபமும் தேகமுடைய பிரானின் வல்லபமும் சேர்ந்த அதிவல்லப தீர்க்கர் உனக்கு வாழ்க்கை வேண்டும். அந்த மனோவாக்கு காயங்களுக்கு எட்டப்படாத என்ற எல்லையை அடைவதாக இருந்தால் மனோவாக்கு காயங்களுக்கு கடந்த ஒருவர் உன்னை போல ஒரு தேகியாக உன் எதிரே உன் உலகுக்கு இரக்கத்துடன் வந்திருக்க வேண்டும். அப்படி வந்து கை போட்டு வழி போட்டி நடத்த வேண்டும். அப்பேற்பட்ட அருள்குருபிரானை நமக்கெல்லாம் அடையாளம் காட்டியது அந்த இறை குருவே தான். அவர்கள் இல்லாம நம்ம எதுவுமே நம்ம அதை அடைய முடியாது. அவருடைய துணை கொண்டுதான் நாம் இந்த மெய்வழியை அடைஞ்சிருக்கிறோம். இதுல வந்தது பெருசிய காரியமாக நம்ம எண்ணிக்கொண்டிருந்தாலும், ஆனால் இறுதி வரை தொடர்வது என்பது, அவர்கள் இட்ட பாதையில் நடப்பது என்பது மிக மிக முக்கியம். அதற்காக தான் இப்ப 3 பேரும் தன்னுடைய வெகுநாள் பாட்டை கொண்டு நமக்கெல்லாம் அறிவுறுத்தி கொண்டிருந்தார்கள். இறைவனுடைய பாட ஒரே நேரத்துல ஒரே இடத்துல நம்ம சொல்லி முடியாது, அது ஒருத்தர் சொல்லி முடியாது. இப்படி பல பேர் அவங்கவுங்க எண்ணத்துல உள்ளதை பங்கிக்கும் போது அது முழுமை அடைகிறது. அப்பேற்பட்ட இது. இப்ப அவங்க எல்லாம் வந்து இந்த மெய்வழி சபைக்கு இங்க வந்தது மாலைக்காகவோ அல்லது வந்து பொன்னாடைக்காகவோ அல்லது வந்து அவர்களை புகழ்ந்து ஊரெங்கும் ஒட்டி இருக்கிற போஸ்டருக்காகவோ அல்லது பொன் முடிப்புக்காகவோ அல்ல.
அவர்களுடைய ஜீவனுக்காக, நம்முடைய ஜீவனுக்காக நாம் வடிவவேறு போயிடக்கூடாதுங்கிற ஒரு கனத்த ஆத்திரத்தை கொண்டு அவர்கள் இங்க வந்து அவ்வளவு தூரம் தான் சொந்த செலவு பண்ணி, சொந்த நேரத்தை செலவிட்டு, தான் சொந்த பாடெல்லாம் ஒதுக்கி வைத்து விட்டு அவர்கள் நமக்கு வந்து இங்கே இவ்வளவு நேரம் இந்த ஒரு நாள் பொழுது நமக்காக ஒதுக்கி இருக்கிறார்கள் என்றால் அதை நாம் பெரிதாக எண்ண வேண்டும். நமக்கே இவ்வளவு எண்ணத்தோட நம்ம இருக்கிறோம் சொன்ன இறைவன் என்ன பாட்டோடு நம்ம இறுதி வரை தொடர்ந்து வருகிறார்கள் என்பதையும் நாம் உணர வேண்டும். உங்களோட நீங்க இருக்கிற இந்த சபையில தெய்வம் என்னை எழுத தூண்டிய ஒரு சில பாடல்களை மட்டும் உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம் என்ற பேரார்வம் இருக்கிறது. அதை உங்களோடு குறுகிய நேரம் ஒரு நாலஞ்சு பாடல். ஐயனே நின்னருள் கடத்தினுள் கடந்தே பையரே மனத்தினுள் மாசெல்லாம் களைந்தே செய்யவே எனக்கென நின் உயர்வெல்லாம் மணந்தே உய்யவே வந்தவான வேதாந்த மருந்தே. எங்கள் ஆரூரா எங்கள் குல விளக்கே நாதா சிந்தையில் சிறந்தோங்கும் சிவபுர நீலவேதா விந்தை என விண்டோர்க்கு விளங்கவே வந்த பாதா நிந்தை என தள்ளாமல் சொந்தமாக்கும் சொர்ணரூபா அகவினம் அமரும் அருட்பெரும் அமலே சுகவினம் சுகிக்கும் சுயம்பரஞ்சுடரே பரவினம் பகரும் பரமதயாபரரே மிகவினம் யார்க்கும் நங்கும் பொருளே. நதிவடி ஓடும் சருகென்றறியே விதிவடி விளைந்த விவரமும் அறியே சதிவடி பிணைக்கும் அகலியை மாற்றி மதிவடி மணந்த மாதவா போற்றி போற்றி. நித்தியத்தில் ஆக்கவென்று நீ நிலத்தில் நிறைவு கொண்டு சத்தியத்தில் அடிமை கொண்டு சமரசம் தனிலேயாகி உத்தியோ வனம் படைத்து உயர்குலம் நிலை நிறுத்தி பத்தியம் பலிக்கவென்று பரமனும் பகர்ந்திட்டாரே. தேடரும் திரவியும் தேடி வந்தழைக்குமே பாடுரா பாடலாம் பருகி வந்தேற்றவே கூடரா முன்னமே கூடுமனம் கூடவே வீடுற விளைந்ததே விமலரின் விருப்பமே. குருவாழ்க, குருவே துணை.